வணக்கம் மக்களே, இன்றைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த godex L C five hundred ஆரோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொன்னால் அமேசானில் தான் வாங்கியிருக்கேன். எங்கே வாங்கினேன்னா கேள்றேன். ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். இங்கே தான் பில்லு அட்ரஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் அப்படியே பாக்ஸாகவே டெலிவரி பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை. ஸோ இந்த எல்சி ஃபைவ் ஹண்ட்ரடை தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்டிக் லைட் தான். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும் ஒன் சைடு, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி ஓப்பன் பண்ணி உள்ள என்னெல்லாம் திங்ஸ் கொடுக்குறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணால் சீல் தான் இந்த பக்கமே. ஆ இங்கே இருக்குது. ஜஸ்ட்டு சில்லோட்டை போட்டு ஒட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். ஓ, மேலேயே பில்லை வச்சுருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொன்னால் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டா ஜஸ்ட்டு உள்ளாடி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்காக வேறு கேரி கேஸ் வாங்கணும் அப்படின்னு எதுவும் இல்லை, ஜஸ்ட் இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் எதுவும் இல்லை, அப்படியே போட்டுடலாம். ஜஸ்ட் பில்லு இதுவும் வேணாம். தான் Godox L C Godox L C five hundred ஓகேவா? ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டா போதும். உள்ளாடி என்ன எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தால் யூசர் மேனுவல் ஓகேவா? L C five hundred Godox அப்படின்னு போட்டிருக்காங்க. L C five hundred R. இது ரிமோட் உள்ள வெர்சன் இல்லை, ரிமோட்டெல்லாம் இதுக்கு உண்டு. ஆனால் ரிமோட் இது தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு தெரில. உங்களுக்கு ஒரு தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒன் சுவிட்ச், ஒரு சார்ஜர் இன்பில்டாக பேட்டரியோட தான் வரும். ஜஸ்ட்டு ஸ்டிக் லைட் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் யூனிவர்சல் ஹோல்டரில் மாட்டிக்கலாம். ஜஸ்ட் இந்த கேமரா மாட்டுற இதில் எங்கே வேணால் மாட்டிக்கலாம். ட்ரைபேட் ப்ளஸ் லைட் ஸ்டாண்டில் கூட அப்படியே மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வெளியில் எடுத்துகிட்டா இந்த மாதிரி தான். ஆனால் பாக்ஸு பாருங்கள், திரும்ப சூப்பராக கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிறது மாதிரி நல்லாவே இருக்கும். ஜஸ்ட் எடுத்துட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சட்ரு, ரிஃப்ளெக்டர் சட்ரு. ஜஸ்ட்டு லைட் இருந்துச்சுன்னா அப்படி இப்படி செதறாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இவ்வளோ லைட் கண்ட்ரோல் தான். சின்னதாக ஒரு எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் மேலே இருக்கும். இதை ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணி பிடிச்சிங்கன்னா ஆன் ஆயிரும். எஸ், ஆன் ஆயிடுச்சு. பட் இந்த பக்கம் லைட் எரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இந்த பக்கம் எரியுது. ஜஸ்ட் இங்கே எரியணும் அப்படின்னு சொன்னால் நேரே கீழே மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டா போதும், இங்கே எரியும்.
ஓகேவா? இவ்வளோ தான். இந்த லைட்டை நம்ம கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எவ்வளோ கரெக்டாக அந்த அக்யூரேட்டாக இவ்வளோ இடத்துக்கு தான் வரணுமா இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த சட்டரை இது பண்ணிக்கலாம். ஸோ இதை இதை அப்படியே திருப்பிட்டால் இந்த பக்கம் வேறு லைட்டு பாருங்கள். இந்த பக்கம் இந்த சட்டரை ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதை அப்படியே டேர்ன் பண்ணி இந்த பக்கம் வச்சுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத லாஸ்ட்டு லாஸ்ட்டு பார்ப்போம். இல்லை ஃபஸ்ட்டு அதை நான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு இதில் இல்லை ஃபஸ்ட்டு இந்த சைடே இருக்கட்டும். இந்த பக்கத்தில் எந்த மோட்ல எல்லாம் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கெல்வின்லேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு கெல்வின் வரைக்கும் இதோட பிரைட்னஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பிரைட்னஸில் டெம்பரேச்சர் கெல்வின் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதில் நம்ம டிம் அப்படியே கிளிக் பண்ணி ஜீரோவில் இப்போது ஒன்றில் இருக்குது. ஒன்றிலேருந்து ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ரொம்பவே பிரைட்டாக இருக்கும் பாருங்கள். ஜஸ்ட் இப்போது ஹண்ட்ரட் ஆகிடுச்சு. இப்போது என் ஃபேஸில் வச்சா எதுவுமே தெரியாது அப்படின்னா ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். நான் நல்லா தெரியுறேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். ஸோ நீங்கள் நைட்லலாம் லைட்டு ஏதாவது தேவை இருந்துச்சு, ஃபோட்டோவில் எடுக்கிறீங்க இல்லை வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா சூப்பராக இதை யூஸ் பண்ணிக்கலாம். மீன் ஈவினிங் டைமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் indoor லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், outdoor லேயும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கெல்வின் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வெயிலில் எடுத்தால் கூட இது ஒன் சைடு லைட்டு கம்மியாக இருக்குதுன்னு அதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை இருட்டில் எடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சைடு லைட் இருக்குது, அடுத்த சைடு இந்த லைட்டை போடணும் அப்படின்னா கூட கெல்வின் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணி யூஸ் பண்ணலாம். பை கலர் தான். ஓகேவா? கெல்வின் கம்மி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இது ஒரு செட்டிங்ஸ். அப்புறம் இது சார்ஜபிள் தான். ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா, ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு த்ரீ ஹவர்ஸ் கண்டினியூஸாக இது ரன் ரன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஃபுல் சார்ஜ் ஃபுல் இல்லை, ஹண்ட்ரட் பிரைட்னஸில் இல்லை, நார்மலாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக இது யூஸ் பண்ணனா பண்ணிக்கலாம். இனி இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடு இருக்குது, ஃபங்க்ஷன் மோடு. ஜஸ்ட் இந்த பக்கம் வருது. இந்த பக்கம் வந்தாச்சா இந்த ரிஃப்ளெக்டர் இந்த பக்கம் இருக்குது. ஸோ இந்த ரிஃப்ளெக்டரை அந்த பக்கம் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிட்டா போதும். ஜஸ்ட் இந்த மாதிரி இருக்கா, இதை அப்படியே நீங்கள் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த இருக்கும் ரெண்டு விரல் வைக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இதில் பிடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு அழுத்திட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஜஸ்ட்டு ஸோ ரொம்ப டைட்டாக இருக்குது. புதுசாக வாங்குறதுல முன்னாடி இருக்கிறதுலாம் கரெக்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணாதமே புதுசாக இருக்கனால கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது. ரெண்டு வாட்டி நீங்கள் எடுத்து எடுத்து போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரீயாக. ஜஸ்ட்டு இதுதாங்க இந்த இருக்கா. இதில் ஒரு விரலை வச்சு அப்படி அழுத்திட்டு இழுத்தா போதும், வந்துடும் வெளியில். ஆ வந்துடுச்சு. இவ்வளவு தான். நம்ம இந்த பக்கம் யூஸ் பண்ணிவிட்டு இனி அந்த சைடு கலர் லைட்டு வேணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே திருப்பி டேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். ரிமூவ் ஆகி வெளியிலலாம் வராது. ஸோ பயப்படலாம் வேணாம். ஜஸ்ட் உங்களுக்கு தேவை இருக்கிற மாதிரி நீங்கள் மாட்டிக்கலாம்.
அப்படியே பார்த்து எஸ் எஸ் மாட்டிட்டோம். இப்போ இந்த பக்கத்துக்கு வந்துச்சு. இந்த பக்கத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டா போதும். ஆர்ஜிபி தான், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்டுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்த கலர் வேணால் யூஸ் பண்ணலாம். கலரை ஜஸ்ட் மாற்றுறதுக்கு அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுவே மாறிக்கும். நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த ரெட் ப்ளூ வேணுமா ப்ளூ வச்சுக்கலாம், இல்லை என்ன கலர் வேணால் வச்சுக்கலாம். ஆர்ஜிபி கலர்லாம் கரெக்டாக ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுவே சிம்பிள் தான். இனி இதுக்கு மேலே ப்ரீசெட் இருக்குது. இந்த ப்ரீசெட் எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பக்கத்தில் வந்து காமிக்கிறேன். சேனல்னு இருக்குது, டிம் இருக்குது, மோட் இருக்குது. ஆன் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா மேலே உள்ளது ஆஃப் ஆயிரும். ஜஸ்ட் ஆன் பண்ணணும்னா ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டா போதும், ஆன் ஆயிரும். ஜஸ்ட் இப்போது இந்த பக்கத்தில் தான் இருக்குது இந்த கலர். ஜஸ்ட்டு கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் போதும். நம்பர் மாறுறது உங்களுக்கு தெரியும், கலர் சேஞ்ச் ஆகும். சாரி, ஃபோக்கஸிங் இஷ்யூ இருக்குது. ஏன்னா நானே கேமரா எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஜஸ்ட் கேமராவில் தெரியுதா அப்படிங்கிறது பார்க்குறதே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டா போதும். அப்புறம் இதில் மோடுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மோடை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு ப்ரீசெட் கொடுத்த ஒரு பதினஞ்சு ப்ரீசெட் இருக்கும் பாருங்கள். இது ஒரு ப்ரீசெட்டு இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆகுதா, ஆர்ஜிபி லைட்டு சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இருக்கும். இது ஒரு ப்ரீசெட்டு. அதுக்கப்புறமா இது எஸ்ஓஎஸ் ப்ரீசெட்டு. அப்படியே இப்போது லாஸ்ட்டாக இருக்கிறது எஸ்ஓஎஸ் ப்ரீசெட்டு. ஸோ இது வந்து மியூசிக்கு, நீங்கள் டிஜே நைட் எதாவது போட்டால் இந்த மாதிரி ப்ரீசெட் யூஸ் பண்ணிக்கலாம். பதிமூணாத்தது அதுக்காக இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பன்னெண்டு இதுவே ஒரு லைட்டில், ஐ மீன் சாரி, ஒரு நீங்கள் போலீஸாரங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒயிட்டு எல்லோ அப்புறம் இந்த கலர் ரெண்டும் மாறி மாறி யூஸ் பண்ணுற எரியிறது மாதிரியான ஒரு ப்ரீசெட்டு. அதுக்கப்புறமா இது போலீஸ்காரங்க எல்லாம் வச்சுருப்பாங்க இல்ல, அந்த மாதிரி ரெட்டு ப்ளஸ் ஒயிட்டு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். அதுக்கப்புறம் இது ஆம்புலன்ஸில் உள்ள சவுண்டு, இல்லை சவுண்டு ஒன்று வருது, lights இல்லை அப்படின்னு சொன்னால் இது போலீஸ்காரங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்புறம் லைட்டாக அப்படியே வெறியறது மாதிரிப்பட்ட ஒரு இது, இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட். இது ஒரு ப்ரீசெட்டு. அதுக்கப்புறமா ஒரு ப்ரீசெட் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு ஃபயரிங், நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போதெல்லாம் ஃபயரிங் ஆகிற மாதிரி ஃபயர் கேமரா எல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்திங்கன்னா இந்த ப்ரீசெட் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட்டு எட்டாவது ப்ரீசெட் இது. அப்புறம் இது ஹேண்டில் லைட்டு, நீங்கள் மெழுகுத்திரியில் இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுக்கணுன்னா இந்த லைட் யூஸ் பண்ணலாம். இல்லை ஜஸ்ட் நீங்கள் ரூமில் இல்லை வீட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா, இல்லை ஒரு வீடியோவில் இந்த எஃபெக்ட் வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். செவன்த்து. அப்புறம் சிக்ஸ்த்து டிவி பார்க்குறம்போது ஒரு லைட்டு தெரியுமே அந்த மாதிரி ஒரு ப்ரீசெட்டு. ஸோ ஃபிஃப்த்து வந்து குண்டு பல்பு தெரியும்ல அந்த மாதிரி. அடுத்து இது வந்து ஃப்ளாஷ். ஜஸ்ட் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இது ஃப்ளாஷை அடிக்கிற மாதிரி ஒரு ப்ரீசெட்டு. அதுக்கப்புறமா இது திரும்ப ஃப்ளாஷ் ஆகிறது இதே தான். இதே மாதிரி இதில் பதினஞ்சு ப்ரீசெட் இருக்குது. ஸோ இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவு தான் இந்த எல்சி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆரோட அன்பாக்சிங் ப்ளஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கூட பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Dell tech tamil subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.